சித்தர்கள் யார்? இந்த சதானந்த சுவாமி சித்தர் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து செல்ல காரணம் என்ன? ஆம், நாம் இன்று காண இருப்பது சென்னை பெருங்களத்தூர் அருகில் உள்ள சதானந்தபுரம் சுவாமிகள் ஸ்ரீ சதானந்த சுவாமிகளின் மகா குரு பூஜை விழாவை தான் காண இருக்கிறோம். தவத்திரு சதானந்த சுவாமிகளின் 100வது ஆண்டு குரு பூஜை விழா தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு பசி, நோய் பிணிகளை தீர்த்து வைத்து அவர் வாழ்க்கையில் நல்விலைகளை விளைவிக்கிறார் சதானந்த சுவாமிகள். கலியுகத்தில் சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள் இவர்களின் தபோபலத்தால் தான் மக்கள் செழிப்பாக உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதோ நமது சாய்ராம்ஜி அப்பா கௌரி அம்மா ஐயாவையும் தரிசனத்திற்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்லும் காட்சி இது. கோபுர தரிசனம் பாவ விமோச்சனம், சித்தர்கள் தரிசனம் சிறப்பு நிதர்சனம் என்பதற்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு, அன்பர்களுக்கு ஏதேனும் ஒரு சிறப்பு நற்பலன்களை செய்வது வழக்கம். அதுபோல் இன்று சதானந்தர் குரு பூஜைக்கு வந்திருக்கும் அத்தனை பக்தர்களுக்கும் நிச்சயம் நற்செயல்கள் உண்டாகும் என்பதில் ஐயமில்லை. மேலும் தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள், இறையருள் பெறுங்கள். ஓம் சாய்ராம்.
போற்றி. திருக்கழுகுன்றம் செல்வா போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. திருத்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. கோசை நகர் ஈசா போற்றி.
ஓசை ஒலி எல்லாம் ஆனாய் போற்றி.
கோயம்பேடு நாயகா போற்றி.
குருங்காலீஸ்வரா போற்றி போற்றி.
தைக்க வைத்து சேர்த்தாய் போற்றி.
நவபுரீஸ்வரா போற்றி போற்றி.
அம்பத்தூர் அழகா போற்றி. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
கோசை நகரம் திருக்கூட்டம்.
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
கோசை நகரம் திருக்கூட்டம்.
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
கோசை நகரம் திருக்கூட்டம்.
ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையார் என்னை ஆட்கொண்ட பொழுதே கொண்டிலையோ
உடைமையெல்லாமோ குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ
இன்றோருடையூர் எனக்கும் உண்டோ
இன்றோர் இடையூர் எனக்கு உண்டோ
என் தோல் முக்கண்யம்மானே
என் தோல் முக்கண்ணியம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே வான்முகில் வழாது பெய்க மழைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைக்கோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைக்கோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைக்கோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மன்னன் கோன்முறை அரசு செய்க.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
Very good.
தந்தினம் தாதினம் தந்தினம் தாதினம் தந்தினம் தாதினம் தந்தானே.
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 தந்தினம் தாதினம் தந்தினம் தாதினம் தந்தானே.
பச்சளக்காரியம்மா பழகிய பாண்டியன் மகளாமே.
சலகாரியம்மா பலரையா பாண்டியன் மகளாமே.
பச்சளகாரியம்மா பழகிய பாண்டியன் மகளாமே.
சலகாரியம்மா பலரையா பாண்டியன் மகளாமே.
பார்த்து வணங்காத பேர்களை கண்டாலே பாம்பு போல் சீறிடுவாளா.
பார்த்து வணங்காத பேர்களை கண்டாலே பாம்பை போல் சீறிடுவாளே.
பார்த்து வணங்காத பேர்களை கண்டாலே பாம்பு போல் சீறிடுவாளா.
பார்த்து வணங்காத பேர்களை கண்டாலே பாம்பை போல் சீறிடுவாளே.
முத்து பல்லக்கில ஏறி கொண்டால் அம்மன் உணரு மங்கள பூசி கொண்டாள்.
உணரு மங்களை பூசிக்கொண்டார்.
முத்து பல்லக்கில ஏறி கொண்டால் அம்மன் உணரு மங்கள பூசி கொண்டாள்.
முத்து பல்லக்கினில் ஏறிக்கொண்டால் அம்மன் உணரு மங்களை பூசிக்கொண்டாள்.
சவா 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 கைத்தட்டி அனைவருக்கும் நன்றி. சவா கைத்தட்டி அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி வாழ்த்திய வாழ்த்திய நண்பர் பக்தவர்களுக்கு நன்றி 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 நன்றி. சபா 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 சபா. ஆஹா ஆஹா சபாஸ் சபாஸ்.
கைத்தட்டிய பக்த கோடிகளுக்கு நன்றி, நன்றி. கைத்தட்டிய பக்த கோடிகளுக்கு நன்றி.
அசைந்தாடும் மயிலொன்று கண்டால், அசைந்தாடும் மயிலொன்று கண்டால், நம் அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும். அசைந்தாடும் மயிலொன்று கண்டால், நம் அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும். அசைந்தாடும் மயிலொன்று கண்டால், நம் அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும். அசைந்தாடும் மயிலொன்று கண்டால், நம் அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும். அசைந்தாடும் மயிலொன்று கண்டால். இசை பாடும் குழல் கொண்டு வந்தான் கண்ணன், இசை பாடும் குழல் கொண்டு வந்தான் கண்ணன், இசை பாடும் குழல் கொண்டு வந்தான். இந்த ஏழேழு பிறவிக்கும் இன்ப நிலை தந்தான். இசை பாடும் குழல் கொண்டு வந்தான். இந்த ஏழேழு பிறவிக்கும் இன்ப நிலை தந்தான். திசை தோறும் நிறைவாக நின்றான், திசை தோறும் நிறைவாக நின்றான். என்றும் திகட்டாத வேணுகானம் ராதையிடம் ஈந்தான். திசை தோறும் நிறைவாக நின்றான். என்றும் திகட்டாத வேணுகானம் ராதையிடம் ஈந்தான். எங்காகிலும் எமதிரைவா இறைவா என மன நிறை அடியவரிடம் தங்கு மனத்துடையான். அருள் பொங்கு முகத்துடையான் எங்காகிலும் எமதிரைவா இறைவா என மன நிறை அடியவரிடம் தங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான் தங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான். ஒரு பதம் வைத்து மறுபதம் தூக்கி நின்றாட மயிலின் இறகாட மகர குழையாட மதிவதனமாட மயக்கும் விழியாட மலரணிகளாட மலர் மகளும் பாட இது கனவோ நனவோ என மனநிறை முனிவரும் மகிழ்ந்து கொண்டாட அசைந்தாடும் மயிலொன்று கண்டான் நம் அழகல் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும் அசைந்தாடும் மயிலொன்று கண்டான். அசை போடும் ஆவினங்கள் கண்டு, அசை போடும் ஆவினங்கள் கண்டு இந்த அதிசயத்தில் சிலை போல நின்று, அசை போடும் ஆவினங்கள் கண்டு இந்த அதிசயத்தில் சிலை போல நின்று, நிஜமான சுகம் என்று ஒன்று, நிஜமான சுகம் என்று ஒன்று இருந்தால் ஈடுலகில் இதையன்று வேறெதுவும் அன்று. நிஜமான சுகம் என்று ஒன்று இருந்தால் ஈடுலகில் இதையன்று வேறெதுவும் அன்று. இசையாரும் கோபாலன் நின்று, இசையாரும் கோபாலன் என்று நின்று எழுந்தெழுந்து நடமாட எதிர் நின்று ராதை பாட இசையாரும் கோபாலன் என்று நின்று எழுந்தெழுந்து நடமாட எதிர் நின்று ராதை பாட எங்காகிலும் எமதிரைவா இறைவா என மன நிறை அடியவரிடம் தங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான். எங்காகிலும் எமதிரைவா இறைவா என மன நிறை அடியவரிடம் தங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான். ஒரு பதம் வைத்து மறுபதம் தூக்கி நின்றாட மயிலின் இறகாட மகர குழையாட மதிவதனமாட மயக்கும் விழியாட மலரணிகளாட மலர் மகளும் பாட இது கனவோ நனவோ என மனமிரை முனிவரும் மகிழ்ந்து கொண்டாட அசைந்தாடும் மயிலொன்று கண்டார் நம் அழகல் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும் அசைந்தாடும் மயிலொன்று கண்டார்.